ஊர்ல கரண்ட் இல்ல போன்ல சார்ஜ் இல்லை நமக்கு வேற வழியே இல்லை இவங்கள தான் டைம் பாஸ் பண்ணி ஆகணும் அப்படியா சொல்றேன் சரி ஒரு ஒரு ஆளா இன்னைக்கு பாட வச்சு கேட்டுருவோம்

போன மாசம் உன்ன நம்ப இருபது கோழி குஞ்சு கொடுத்தா இருபது நிமிஷத்துல காக்காவுக்கும் கழுவுக்கும் காவ குடுத்துட்டா இதுல கோழி குஞ்ச தொட்டா இவளுக்கு கோவக்கார கோணம் வருமாம்ல இந்த வரிய பாடுறதுக்கே உனக்கு தகுதி இல்லை நெக்ஸ்ட் மேற்கு தொடர்ச்சி மலையில் பிறந்த சிகப்புக்க ஐயோ பாவம் மாமா ஏண்டி அவ எப்படி கொழுத்து போய் திரியறா இவள பார்த்தா உனக்கு கூண்டல அழுற மாதிரி தெரியுதா ஐயோ எங்களுக்கும் சோகம் இருக்கியா ஓ நேத்தி சொக்கம் குடையில சோளத்தை திருடிட்டு வந்து சாப்பிட்டியா நல்லா சோகமா இருந்துச்சா இருந்துச்சு அப்ப எங்க போச்சு சோகம் ஐயோ வீடியோனா ஒரு சோக பாட்டு இருக்காண்டாமா என்ன நடிப்புல நம்மள தாண்டி போறாங்க விடு விடு நெக்ஸ்ட் காட்டுக்குள்ள நெல்லு கொட்ட தின்ன புட்டு எப்ப முட்டம் கொள்ள கார வந்து திட்ட வீட்டுக்குள்ள நெல்லு போட்ட தின்னு போட்டு ஏப்பம் விட்டேன் இந்த ஒரு வரி மட்டும் தான் உனக்கு பொருந்தும் அப்படியே ஓடி போயிரு இதுல ஒரு வரிய கேட்டியம்மா வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு கூட்டி வந்து வளர்த்தாங்களாம் விளக்கம் மாத்தை எடுத்த வெளுத்து விடுவான் ஓனாண்டி கோணாண்டி ஓனர் ஒரு லூசாண்டி ஆத்தாடி அம்மாடி ஓனர் பொண்டாட்டி வாயாடி அப்ப நாயாண்டி நரியாண்டி இவன் ஒரு பேயாண்டி ஆமாண்டி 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 என்ன ஓனர் கொண்டாடி வரி கிடைக்கலன்னு ஒரே வரியா திரும்பத் திரும்ப பாடிட்டு இருக்கயா சரி தாண்டி சரி நீ சொல்றது சரி தாண்டி என்னைய நடக்குதுங்க பாட்டு பாடணும் ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க அவ்வளோ அழுபானா நீ பாட வேண்டியதாடா ஏ ஓனர் எங்க கூட்டத்துல எல்லாரும் பாடி முடிச்சாச்சு நீயும் பொண்டாட்டினா இன்னும் பாடல பாடு உனர பாடு எங்களைய கலாய்ச்ச எப்படி உன ஓட ஓட வரட்டமா என்னடி எல்லாம் கொலவேர்ல இருக்காங்க எப்படி தப்பிக்கிறது ஓவரா பேசிட்டோம்மா எப்படி நம்மள விட மாட்டாங்க ஏ பாட சொன்னா ஓடுறது திட்டம் போறீங்களா தண்ணி எடுறி எடுத்துட்டு வரல மாமா ஏ பாடியா

那是怎么呢？